நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை முகாம் என்ற பெயரில் ரெண்டு கோடி உறுப்பினர்களை திமுகக்குள்ள இணைக்கணும்னு சொல்லி திமுகவுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்த அந்த திட்டத்திற்கு தமிழ்நாடு முழுமைக்குடைய திமுக பொறுப்பாளர்கள், சட்டமன்ற மாமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள்னு இறங்கி மக்கள்கிட்ட போய் திமுக ஆட்சியில் நடந்த நல்லதை, தளபதி செய்த நல்ல திட்டங்களை, அது எங்க இங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லி மக்களை உறுப்பினராக சேர்க்க போறோம்னு சொல்லி கிளம்புனாங்க. இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமில் ஏற்கனவே மக்கள் வந்து எதிர்ப்பாக பேசினா அதை வீடியோ எடுத்து போடுறதில்லை. ஏதாவது இடத்துல திமுக கட்சிக்காரங்க, ஆ நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்களா? ஆமாம் பஸ்ஸில் போகிறோம். நீங்கள் ஆயிரம் ரூபா வாங்கலாம்? ஆமாம் ஆயிரம் ரூபா வாங்குகிறோம். மகளிர் உரிமைத்தொகை சரியாக வருதா? சரியாக வருது. இது மாதிரி சொன்னால் அதை மட்டும் எடுத்து சமூக வலைதளத்தில் பரப்புறது, அதுவும் ஃபோட்டோஸாக அது மாண்டேஜாக காட்டிக்கிறது. மக்களுடைய குரல் என்ன, மக்கள் என்ன பேசுகிறான், அதை காட்டி மியூட் பண்ணிடுறது. ஒரு இடத்துல ஒரு பெண்கிட்ட போய் ஒருத்தர் கேட்குறாரு, இந்த மாதிரி மகளிர் உரிமைத்துறை மாதம் மாதம் வருதா? ஆ வருது. வருதா? ஆ சரி. இலவச பஸ்ஸில் போகிறீங்களா? போகிறோம் ஆனா அப்படின்னு கட் பண்ணிட்டாங்க. அந்த ஆனா வரைக்கும் தான். ஆனா நீ என்ன ஓசியில் பஸ் விடுற, அது உங்கள் அப்பா வீட்டு காசா, மக்களுடைய வரிப்பணத்தை வாங்கி நீ விடுற அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கலாம். இல்லை ஆனால் அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, டாஸ்மாக் ரெண்டாயிரம் ரூபா போயிருதே அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்படி மக்கள் திமுக ஆட்சிக்கு வெறுப்பாக பேசினா கட் பண்ணி தூக்கிட்டு ஏதாவது இடத்துல மக்கள் கொஞ்சம் புகழ்றத இல்லை மக்களை அமைதியாக நிற்கிறத மட்டும் மாண்டேஜா போட்டு மக்கள் திமுக ஆதரவாக கோஹோன்னு வர்றாங்க அப்படின்னு விளம்பரப்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் மக்கள் திமுகவை எவ்வளவு வெறுக்கிறாங்க, திமுக ஆட்சியின் மீது மக்கள் எவ்வளவு அதிருப்தியில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு கள்ளக்குறிச்சியில் நடந்த, கள்ளக்குறிச்சி பக்கத்தில் தொட்டியம் அப்படிங்கிற ஒரு ஊர், அதில் கள்ளக்குறிச்சியினுடைய திமுக பொறுப்பாளரும் சங்கராபுரத்தினுடைய திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினராகிய மரியாதைக்குரிய உதயசூரியன், யாரு சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் போயிட்டு ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்ச்சி உறுப்பினர் சேர்க்க போறாரு. அங்கே போய் ஒரு தெருவில் நிற்கும் போது இந்த மாதிரி ஆயிரம் ரூபா வருதா, இலவச பஸ் வருதா அப்படிலாம் கேட்டுட்டு இருக்கும்போது ஒழுங்கா சாலை கூட போடலை, வந்துட்டாங்க உறுப்பினர் சேர்க்கன்னு சொல்லி அங்கே ஒரு மான தமிழன், ஒரு தன்மான தமிழன், ஒரு சுயமரியாதை தமிழன் கேள்வி கேட்டான். கேள்வி கேட்ட உடனே உதயசூரியன் என்ன பண்ணணும், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திமுகவில் பல ஆண்டுகளாக இருக்கக்கூடியவர், ஒரு பண்பட்டவர் அப்படின்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறான். அவர் சொல்றாரு போடா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை. அந்த வார்த்தைக்கு போடா திராவிடன்னு போட்டுக்கலாம், போடா திமுகன்னு போட்டுக்கலாம், போடா கருணாநிதினு கூட வச்சுக்கலாம். அது மாதிரி ஒரு ஆபாசமான வார்த்தை. அந்த ஆபாசமான வார்த்தையை சொல்லி ஓட்டு போட்ட மக்கள் சாலை போடலைன்னு கேட்டால் போட்டு தர்றேன்னு சொல்லணும், இல்லை போட்ட சாலை உடஞ்சிருச்சுன்னு சொல்லணும், இப்படிலாம் பேசாதீங்க தம்பி, இந்த இடத்துல வந்து கூடிய கவுன்சிலர்கிட்ட கேளுங்கன்னு சொல்லணும், ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம். ஏய் போடா அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறாரு. இதே வார்த்தையை வேற எந்த அரசு கட்சிவாதி பேசியிருந்தாலும் இது பெரிய லெவலில் பேசுபடு பொருளாக மாறி தமிழ்நாடு முழுமைக்கு கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், நடுநிலையாளர்கள், முற்போக்குவாதிகள், புரட்சியாளர்கள், புரட்சி புடுங்கிகள் அத்தனை பேரும் கிளம்பியிருப்பான். எப்படா நீ மக்களை பார்த்து போடா இதுன்னு சொல்லுவ? ஒரு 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 அருவருப்பான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை பயன்படுத்தி அவர் பொதுமக்களை திட்டுறாருங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர். இதுவரைக்கும் திமுக சார்பில் ஒரு சின்ன கண்டிப்போ அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படலை. இது வேற யாராவது பேச முடியுமா? திமுகல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பொது மேடையில் பேசினாரு, திமுக வந்து நடவடிக்கை எடுத்தது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேடையில் பேசினதை ஒரு கட்சியினுடைய எம்எல்ஏ மக்கள் வந்து சாலை போடலன்னு கேட்கறான், கேட்கத்தான் செய்வாயா? சாலை போடுறேன்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. சாலை போடுறதும், மக்களுக்கு குடிநீர் கொடுப்பதும், மக்களுக்கான பாதாள சக்கடை அமைத்து கொடுப்பதும், மின் விளக்கு அமைத்து கொடுப்பதும், ஒரு ஊருக்கு தேவையான அடிப்படை வசதி. ஒரு சாலைங்கிறது அடிப்படை வசதி. அவன் ஒன்றும் எங்க கருணாநிதி மாதிரி எங்கள் அப்பாவுக்கு சுடுகாடு வேணும் அப்படின்னு அந்த அவர் கேட்கலையே. கருணாநிதி மாதிரி எங்கள் அப்பா பேர்லையும் ஒரு ஒரு பேருந்து நிலையம் கட்டுங்கன்னு சொல்லி அவர் கேட்கலையே. இல்லை கருணாநிதி மாதிரி எங்கள் ஊரில் ஒரு கோட்டம் கட்டுங்க எங்கள் அப்பாவுக்கு அப்படின்னு அவர் கேட்கலையே. சாலை தானே கேட்டார். சாலை கட்டா உங்களுக்கு எதுக்கு ஏறிக்கிட்டு வருது?
என்ன வாங்குங்க.
எங்களுக்கு அது தேவையில்லைங்க.
எங்கள் தெருல போடவே இல்லை. அப்போ நான் உறுப்பினர் வாங்கினேன். நான் வேணா போட்டு வாங்கிட்டா நானும் மரியாதை தாங்க பேசுறேன்.
ஏண்ணா நிப்பாட்டுங்க, வேண்டாம், எடுக்காதீங்க. இல்லை, நாங்கள் கொடுக்குறோம், உறுப்பினர் கொடுக்குறாங்க, நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், அவ்வளோதானே.
அந்த உறுப்பினர் கார்டு நீங்கள் கொடுங்க, வேணா உறுப்பினர் கார்டு நான் எடுத்துக்கிறேன்.
உறுப்பினர் கொடுக்குறாங்க, நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். உறுப்பினர் கொடுக்குறாங்க, நாங்கள் வீடியோ எடுக்கிறோங்க.
உறுப்பினர் கார்டு எடுத்துக்கிறேன்.
இல்லைங்க, உறுப்பினர்.
நியாயப்படி அந்த வார்த்தையை இந்த கள்ளக்குறிச்சி udhayasuriyan mla சொன்னார் இல்லையா, அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்கணும். போடா அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும். எம்எல்ஏ பத்தின அவர் சொல்லணும். எம்எல்ஏவா இருந்துக்கிட்டு கள்ளச்சாராயம் விற்கிறது, எம்எல்ஏவா இருந்துக்கிட்டு எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸும் ஈடுபடுறது, எம்எல்ஏவா இருந்துக்கிட்டு ஆத்து மல்ல கொள்ளையடிக்கிறது, கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறது, குவாரிங்கிற பேரில் மலையை அறுத்து விற்கிறது, மலையறுத்து விற்கிற, மண்ணள்ளி விற்கிற, கல்குவாரியை விற்று அள்ளி திங்கிற இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் அத்தனையும் ஈடுபடுகிற நீங்கள் தான் போடா. அவர் ஒன்றும் போடா கிடையாது. அந்த ஊர் கள்ளக்குறிச்சி தொட்டியத்தில் போய் கேட்டதுனால சாலை கட்டிருக்காங்க. நீங்கள் அப்படியே போய் பரந்தூருக்கு போங்களேன், அங்கே போய் உறுப்பினர் சேர்க்கை நடத்துங்களேன். பரந்தூர் மக்கள்கிட்ட போய் உறுப்பினர் உடனே சேருவாங்க உங்ககிட்ட. வேங்கை வயலுக்கு போங்க, அங்கே போய் உறுப்பினர் சேர்க்கை நடத்துங்க. மேல்பாதி கிராமத்தில் போய் உறுப்பினர் சேர்க்கை நடத்துங்க. இப்போ ஆணவ படுகொலையில் தம்பி கவின்குமார் ஒருத்தர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, ஆறுமுக மங்கலம், அங்கே போய் உறுப்பினர் சேர்க்கை நடத்துங்க. அந்த மக்கள்கிட்ட அவங்க சொல்லுவாங்கல்ல. அப்படி நேராக வாங்க, கொஞ்சம் திருவண்ணாமலை செய்யாறுல சிப்காட்டுக்கு இடத்தை பறி கொடுத்துடக்கூடாதுன்னு போராடி இருக்காங்க இல்லையா, குண்ட சட்டம் பாய்ச்சப்பட்ட விவசாயிகள், அங்கே போய் கேளுங்க. உறுப்பினராக சேர்றீங்களா? திமுக இணைறீங்களா? தளபதி ஆட்சி நல்ல ஆட்சியா? தளபதி நல்ல ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்களா? ஆயிரம் ரூபா வருதா?
இலவச பஸ்ஸு வருதா அப்படின்னு கேளுங்க. ஓசி பஸ்ஸு எப்படி ஓசி ஓசி அப்படின்னு சொன்னதுனால தான் ஒருத்தர் கூப்பில் உட்காந்துருக்காரு. மொத்தமாக பீஸு பிடுங்கி வச்சிருக்க அவரை. மக்களை பார்த்து நீ அப்படியே எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சிட்ட, நான் அவனுக்கு வந்து அப்படியே செஞ்சிடணும் அப்படின்னு விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கேட்டதுனால தான் அந்த கோல்டன் ஹேரு இப்போ மொத்த ஹேரையும் இழந்து நிற்கிது. இப்படி மக்களை தான் தோண்டித்தனமாக தடித்தனமாக பேசியவர்கள் மக்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் திருச்சி சிவா காமராஜர் வந்து கடைசி காலத்தில் கருணாநிதிட்ட வந்து நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு கொடுத்துட்டு போனார் அப்படின்னு ஒரு மக்கள் வெறுப்பது போல பேசக்கூடிய நபர்களை மக்கள் தூக்கி தூர எறிவான். பொன்முடியை தூக்கி தூர எறிஞ்ச மாதிரி, ஆர் எஸ் பாரதி வந்து ஒரு வெறுப்பில் மக்களுக்கு இருக்கிற மாதிரி, அதே போலத்தான் இந்த கள்ளக்குறிச்சி சங்கராபுரத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் நடக்கும். ஒரு உதயசூரியன் பேசிட்டாரு. திமுகவுடைய அத்தனை சட்டமன்ற உறுப்பினரும், சட்டமன்ற உறுப்பினர் என்ன, திமுகவுடைய கவுன்சிலர் இருக்கான்ல, அவன் மாதிரி மிதமிஞ்சிய திமிர்த்தனம் பிடிச்சவன் எவனும் இருக்க மாட்டான். அப்படி திமிரா தெரிவாங்க. இவங்க தான் என்னமோ அந்த நாட்டையே வந்து கண்டுபிடிச்ச மாதிரியும், இவங்க தான் அந்த ஊருக்கே பேர் வச்ச மாதிரியும், என்னமோ அவங்க கொடுக்குற காசுல தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாதிரி, நம்மளெல்லாம் வந்து மனித பூச்சிகள் மாதிரி பார்க்குறது. அப்படியா, நீங்களா, அப்படியா, ம் இவங்களா, என்ன என்னம்மா தண்ணி வரல, ஓ தண்ணி சாக்கடை அடைச்ச, அது பெரிய எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, நல்லா இல்லை சொன்னால் நல்லா இருக்காது, அது மாதிரி இருப்பாங்க. நெத்தியில் வந்து அவங்களுக்கு, நமக்கெல்லாம் நெத்திக்கு மேலே புருவம் முளைச்சிருக்கோம், அவங்களுக்கு நெத்திக்கு மேலே வேறு ஏதாவது முளைச்சிருக்கோம், அந்த மாதிரி திருறது. அது இந்த கவுன்சிலர் புருஷங்க இருக்காங்களே, கவுன்சிலர் கூட மன்னிச்சிடலாம், கவுன்சிலர் புருஷங்க அப்புறம் அவங்க ஒரு க கஞ்சி வெட்டியும் கதர் வெட்டியும் போட்டுக்கிட்டு, ஒரு கருப்பு செப்பு வேட்டியை கட்டிக்கிட்டு, ஒரு தாறு, ஒரு பொலைரா, ஒரு ஃபார்ச்சுனரு கட்டிக்கிட்டு அவங்க கொடியை போட்டுக்கிட்டு, இவங்க வெள்ளை வேட்டி கட்ட வெள்ளை சட்டை வெள்ளை உள்ளவனு பாட்டு போட்டு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு தொல் அவ்வளவு திமிரு. ஒவ்வொரு கவுன்சிலரும் குறைந்தபட்சம் நூறு கோடி கொள்ளையடிச்சாங்க. நூறு கோடி மினிமம் நூறு கோடி. கிரஷர் இல்லாத, குவாரி இல்லாத, கான்ட்ராக்ட் இல்லாத, கமிஷன் இல்லாத கவுன்சிலரே தமிழ்நாட்டில் கிடையாது. திமுக கவுன்சிலர் அத்தனை வெறும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டரை ஆண்டுக்குள்ள அள்ளி தின்னுட்டான். அப்படிதான் மதுரை மாநகராட்சியில் இரநூத்தம்பது கோடி ஊழல் ஒரு மாநகராட்சியில். மற்ற மாநகராட்சியில் விசாரிச்சுன்னா இதை விட பலாயிரம் கோடி ஊழல் வந்திருக்கிறோம். வெளியே தெரிஞ்சது இரநூறு கோடி, வெளியே தெரியாம பலாயிரம் கோடி. இப்படி எல்லாத்தையும் தொட்ட துறையெல்லாம் கை வச்சு கமிஷனை வாங்கி கரப்ஷனை பண்ணி டாஸ்மாக்கில், ரேஷன் கடையில், கழிவறையில், மின்சாரத்துறையில், பால்வளத்துறையில் எல்லாத்துலேயும் ஊழல் பண்ணா மக்கள் கேட்கத்தானே செய்வான். ரோடு ரோடு போடலன்னு கேட்டா போடான்னு சொல்லி கெட்ட வார்த்தையை போட்டு ஒருத்தன் திட்டுறான்னா மானமுள்ள தமிழை எவனாவது ஓட்டு போடணும்னாங்க. ஒட்டுமொத்த நாட்டையும் குட்டிச்சுவராக்கிட்டு ஓரணியில் தமிழ்நாடுன்னு வெக்கமே இல்லாமல் திமுக வருது. சின்ன சின்ன பசங்க கையில கஞ்சா சர்வ சாதாரணமாக இன்னைக்கு தமிழ்நாட்டை புழங்கிட்டு இருக்கு.
ப்ளஸ் டூ படிக்கிற பையன், டென்த்து படிக்கிற பையன், பயமாக இருக்குது. நமக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க வீட்டில், நமக்கு அக்கா தங்கச்சி எல்லாத்துக்கும் பிள்ளைகள் இருக்குது. நாளைக்கு வளர்றாங்க, பள்ளிக்கூடத்தில் என்ன நடக்கும்னு, தனியார் பள்ளி அரசு பள்ளி எல்லா பள்ளியும் சர்வ சாதாரணமாக பள்ளி வாயில்ல பள்ளி வ வளாகங்களில் கஞ்சா புழக்கம் இருக்குது. அப்படித்தான் இன்னைக்கு அம்பாசமுத்திரம் பக்கத்தில் பாப்பாக்குடின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் பதினேழு வயது சிறுவன், பதினேழு வயது பையனுக்கு, அவன் சிறார் தான் சார், இந்தியாவுடைய சட்டப்படி அவன் சிறார். அந்த பதினேழு வயது பையன் கஞ்சா போதையில் அந்த ஊரில் கூடிய காவல்துறை அதிகாரியை கத்தி வச்சு குத்த போயிருக்கான். ஏன் குத்த போயிருக்கான்னா, காவல்துறை தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவன் வந்து ஒரு பல்வேறு வழக்கில் உள்ளவன், ஏற்கனவே வந்து குண்டு போட்ட வழக்கலாம், பதினேழு வயசு பையனுக்கு குண்டு போட்ட வழக்கெல்லாம் இருக்கான், குண்டு போட்ட வழக்கெல்லாம் இருக்கு. இவனை வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இன்னொரு சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனை கத்தியை வச்சு குத்த போறான். அப்போ காவல்துறை போய் தடுக்குது. காவல்துறை தடுக்கும் பொழுது காவல்துறையும் சேர்த்து தாக்க வரான். காவல்துறை வந்து அந்த பையனை காப்பாற்றுறதுக்காக ஒரு வீட்டுக்குள்ள வச்சு அடைச்சி வச்சிருது. உடனே அந்த வீட்டு கதவை உடச்சிக்கிட்டு அந்த பொண்ணையும் அந்த வீட்டில் இருந்த இந்த நபரையும் வந்து கொலை செய்ய பார்த்தான். வேற வழியே இல்லாமல் துப்பாக்கி வச்சு சுட்டதில் வயிற்றுல வந்து குண்டு பாஞ்சிருச்சு. காவல்துறைக்கும் கையில் வெட்டு விழுந்துருச்சு. அரசு மருத்துவமனையில் ரெண்டு பேரும் அட்மிட் செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த ஊர் மக்கள்கிட்ட விசாரிச்சு பார்த்தா அந்த வெட்டுப்பட்ட பையன், அதாவது வெட்ட போன பையனும் ஒரு பையனை வெட்ட வெட்ட போனான்ல, ரெண்டு பேருமே வந்து சகோ ரெண்டு பேருமே வந்து நண்பர்கள். அவங்க ரெண்டு பேர் மேலேயே குற்ற வழக்குகள் இருக்கு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சம்பவத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு திருட்டு கேஸோ ஏதோ ஒரு கேஸ் போயிட்டு வந்திருக்காங்க. போயிட்டு வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட்ருக்கான். ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்திருக்கான். அப்போ இந்த ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு தான் வந்தாங்கிறது அவனுக்கு மட்டும் தான் தெரியும். போலீஸ் இவனை தேடி வந்திருக்கு. அப்போ போலீஸ்ட்டு அவன் போட்டு கொடுத்தான்னு சொல்லி கோவத்தில் இவன் என்ன பண்ணுறான், அவனை நண்பனாக இருக்கக்கூடிய அவனை தேடி போய் வெட்ட போகிறான். வெட்ட போகிற இடத்துல கலவரமாகி தான் போலீஸ் வருது. எனக்கு தெரிஞ்சு போலீஸு என்னைக்கா சம்பவம் நடக்குமோ வந்திருக்கா? ஒன்று வெட்டி முடிச்சு வரும், இல்லை செத்து போன வரும் வரும் வரும், இல்லை போராட்டம் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதுக்கு வரும். கா ஒரு வாகனத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வாகனம் நம்மளை வந்து அடிக்க வருது, நம்ம ஒரு சாலையில் போயிட்டு இருக்கோம், போலீஸ் வந்து தடுத்து அப்படி தூக்கிடுமா நம்மளை? என்னைக்கா பார்த்துருக்கீங்களா? செத்து போன பிறகு வந்து வந்து துணியை வச்சு மூடி விடும், இல்லை ஓரமாக தூக்கி அள்ளி போட்டு நூற்றி எட்டில் அள்ளிட்டு போவோம். அதுதான் நடக்கும். ஆனால் சண்டை நடந்துட்டு இருக்கும்போதே ஸ்பாட்டுக்கு போலீஸ் வருதுன்னா அப்போ அந்த போலீஸும் அந்த சண்டையில் சம்மந்தப்பட்டிருக்கு. அந்த பையனுக்கு ஏற்கனவே இந்த போலீஸ் வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, அதில் ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. அதனால் இவன் வந்து கத்தி வச்சு குத்த போகிறான். கத்தி வச்சு குத்த போகும்போது போலீஸையும் தடுக்க வந்து தடுக்க வந்த போலீஸையும் வந்து எதில் கஞ்சா போதையில் கஞ்சா போதையில் நண்பனையும் அந்த காவல்துறை அதிகாரியும் குத்த போயிருக்கிறான், வெட்ட போயிருக்கிறான். ஒரு வீட்டில் போட்டு போலீஸ் உண்மையிலே அடைச்சிடறாரு. அதுக்கப்புறம் அந்த வீட்டு கதவை வெட்டி வந்து உடச்சி உள்ளே போய் உள்ளே போய் கொல்ல பார்க்குறான், எடுத்து அடிச்சிடறாப்புல. அடித்தோடனே இவனும் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிரான். காவல்துறையும் வந்து அவர் வெட்டு வாங்கி அரசு மருத்துவமனை படுத்துட்டு இருக்காரு. இப்போ நம்மள்ட்ட இருக்க கேள்வி என்னன்னா, ஓரணியில் தமிழ்நாடுன்னு வர்றீங்களே, ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க இளைஞர்களுக்கு கஞ்சாவை திறந்து விட்டுட்டு நீங்கள் ஓரணியில் யாரை இணைக்க போறீங்க? யார்கிட்ட போய் நீங்கள் ஓட்டு கேட்க போறீங்க? யோ, இளைஞன் பூரா போதைக்கு மொத்தமாக அடிமையாக இருக்கிறான். ஒரு நாடே வந்து போதை மாநிலமாக போதை நாடாக மாறி இருக்கிறது. அது வந்து அம்பாசமுத்திரம் பகுதியில் சர்வசாதாரணமாக பள்ளி மாணவர்களுக்கு கஞ்சா கொடுக்கப்படுது அப்படின்னா இந்த நாடு எப்படி மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் நம்மகிட்ட இருக்க கேள்வி. இது எல்லாவற்றையும் கண்காணிக்க வேண்டியது, கட்டுப்படுத்த வேண்டியது நாட்டினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும்.
துணை முதலமைச்சரால் செய்ய முடியலன்னு தான் துணை முதலமைச்சர் போட்டாங்க. முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லை, சரி ஓய்வில் இருக்காங்க ஐயா. துணை முதலமைச்சர் அவர் வந்து செவிலியர்களுடைய ஆண்டு விழா, தமிழ்நாடு செவிலியர்களுடைய நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு வரலாற்று சிறப்புமிக்க பேச்சை பேசியிருக்காரு. உண்மையிலே அவர் மனசுல இருந்து பேசியிருக்காரு, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த செவிலியர்களுடைய மாநாட்டில் கலந்து கொண்டு நான் வருவதற்கு காரணமே என்னுடைய தாய் மாமா ராஜமூர்த்தி தான். அவர் என்னுடைய தாய் மாமா, அதாவது துர்கா அவர்களுடைய சகோதரர் ராஜமூர்த்தி, மருத்துவர் ராஜமூர்த்தி, தமிழ்நாடு செவிலியர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கார். அவர் தான் காரணம். சொல்லப்போனால் அவரும் நானும், அது அவரும் நானும் நான் இல்லை, அவரும் உதயநிதி ஸ்டாலினும் நானும் ரூம்மேட்டு. கோபாலபுரத்தில் கலைஞர் கருணாநிதி வீட்டில் தான் நாங்கள் மேலே ஒரே ரூமில் இருப்போம், ரூம்மேட்டு நாங்கள் அப்படின்னு சொல்லி பேசிட்டு, எங்கள் மாமா நல்லா படித்ததுனால அவர் டாக்டர் ஆகிட்டார், நான் படிக்காதனால துணை முதலமைச்சர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. படித்தா டாக்டர் ஆகலாம், படிக்கணும்னா துணை முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறத மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வாயிலிருந்து சொல்லியிருக்காரு. இவராவது படிக்காம ஒரு முறை தான் துணை முதலமைச்சர். இவங்க தாத்தா கருணாநிதி படிக்காம அஞ்சு முறை முதலமைச்சர், இவங்க அப்பா படிக்காம ஒரு முறை முதலமைச்சர், ஒரு முறை துணை முதலமைச்சர். இந்த குடும்பமே படிக்காம தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. எங்களுக்கு தம் முட்டாள் தமிழர்கள், மானங்கெட்ட தமிழர்கள், ஈனங்கெட்ட தமிழர்கள் படிக்காத எங்களுக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குறாங்க அப்படிங்கிறத ஒப்புதல் வாக்கு மூலமாக முத முறையாக கருணாநிதி குடும்பத்திலிருந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு. படிக்கலன்னா அந்த நாட்டை ஆண்டலாம், நடித்தாலும் அந்த நாட்டை ஆண்டலாம் அப்படின்னா தமிழ்நாடும் தமிழர்களும் எவ்வளவு கேவலமாக இருக்காங்க அப்படிங்கிறத உதயநிதி ஸ்டாலின் குறிப்பால் உணர்த்தியிருக்காரு.
saattai எடுத்து நாட்டை திருத்து.